ஜுவல்லரிலையும் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரோஃபார்மிங் அப்படின்ற ஒரு technology along with casting and filigree ஒர்க்கோட செஞ்சுருக்கோம். ஸோ இதில் என்னென்னாக்கா 40% முதற்கொண்டும் உங்களுக்கு வந்து வெயிட் வந்து கம்மியாக, பார்வை வந்து பெருசாக இருக்கும், ஆனால் வெயிட்டு எடையில வந்து கம்மியாக இருக்கும்.
குமரிக்கண்டம் ஒன்னும் நான் தான் இவங்களுக்கு, என்னோட தான் இவங்க பண்ணியிருந்தாங்க. தமிழ் கலாச்சாரம், நம்ம ஹிஸ்ட்ரியோட கதைகளை அவங்க ஜுவல்லரி மூலமாக பீப்புளுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறது உண்மையாகவே ரொம்ப அழகான விஷயம் நான் நினைக்கிறேன்.
Kumari Kandam 2.0 launch பண்ண போகிறோம் and I thank you all for making it today. Kumari Kandam 2.0ல வந்து என்ன சொல்கிறோன்னா, relive Kumari Kandam with AVR Swarna Mahal ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்ல போகிறோம்.
எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay.
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எல்லாருக்கும் வணக்கம். I have worked with AVR Swarna Mahal for ஒரு 3-4 years or say 2-3 இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். குமரிக்கண்டம் ஒன்னும் நான் தான் இவங்களுக்கு, என்னோட தான் இவங்க பண்ணியிருந்தாங்க. அண்ட் I think அவங்க என்கிட்ட they've been very respectable, respectful of me and very, very hospitable. And I think all of these values reflect in their collections and how they run the brand. And I really appreciate that. And நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம ஹிஸ்ட்ரியோட கதைகளை அவங்க ஜுவல்லரி மூலமாக பீப்புளுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறது உண்மையாகவே ரொம்ப அழகான விஷயம் நான் நினைக்கிறேன். So I'm really glad to be representing these collections, and they're simply stunning, they're beautiful. So thank you, AVR. Thank you, Siddhant sir.
எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் I think இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள் நம்மளுக்கு. இன்னைக்கு வந்து குமரி கண்டம் 2.0 லான்ச் பண்ண போகிறோம் and I thank you all for making it today. So இதே டைமில் வந்து லாஸ்ட் இயர் வந்து குமரி கண்டம் 1.0 கலெக்ஷன் வந்து லான்ச் பண்ணோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா, I think Tamil's pride collection வந்து எப்படி உருவாக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ். இன்னும் கன்னியாகுமரியில் வந்து ஒரு டெம்பிள் இருந்தது. நாங்கள் வந்து we sent a team of scuba diving, இமேஜஸ்லாம் எடுத்து with help of AI நம்ம வந்து கலெக்ஷன் வந்து கிரியேட் பண்ணோம். ஸோ இந்த தடவை வந்து குமரி கண்டம் 2.0 வந்து பார்த்தீங்கன்னா, the collection is even more better than previous year. And உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும், ஏஐ வந்து டே பை டே அப்கிரேட் ஆகிட்டு இருக்கு and so is the design. So hats off to our designers. ரொம்ப இன்டிகிரேட்டாக இந்த தடவை டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் குமரி கண்டம் 2.0ல வந்து என்ன சொல்கிறோன்னா, relive Kumari Kandam with AVR Swarna Mahal ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்ல போகிறோம். ஸோ ஈவன் நம்மளோட ஆட் இப்போ காமிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா, we going to show The floating city of Kumari Kandam. And இந்த தடவை வந்து அக்ராஸ் ஆல் சவுத் இந்தியா, நம்ம சவுத் இந்தியாவில் இருக்கிற ஸ்டோர்ஸ் எல்லா ஸ்டோர்லேயுமே இந்த தடவை வந்து லான்ச் பண்ண போகிறோம், பிரம்மாண்டமாக லான்ச் பண்ண போகிறோம். And today is the first day. So thank you all for making it. Thank.
நம்ம வந்து எவ்ரிடே தினமும் நம்ம வந்து டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பார்க்குறோம். ஏவிஆர் ஸ்வர்ணமஹாலில் நம்ம அந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். So we're very proud to announce that. And also we have enhanced customer experience by giving AR experience, and also we are giving a VR experience so that you can relive the Kumari Kandam. Thank you so much for coming today, and it's a very good launch for Kumari Kandam and AVR Swarna Mahal. Thank you so much.
Augmented reality அப்படின்ட்டு ஒரு டெக்னாலஜி உபயோகப்படுத்தி நியூஸ் பேப்பர்லேயே வந்து ஒரு வீடியோ வர மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் ஜுவல்லரிலையும் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரோஃபார்மிங் அப்படின்ற ஒரு technology along with casting and filigree ஒர்க்கோட செஞ்சுருக்கோம். ஸோ இதில் என்னென்னாக்கா 40% முதற்கொண்டும் உங்களுக்கு வந்து வெயிட் வந்து கம்மியாக, பார்வை வந்து பெருசாக இருக்கும், ஆனால் வெயிட்டு எடையில வந்து கம்மியாக இருக்கும். இதெல்லாமே இந்த இப்போது இருக்கக்கூடிய டெக்னாலஜியை யூட்டிலைஸ் பண்ணி மக்களுக்கு வந்து நல்ல டிசைன்ஸு, ஆனால் வேல்யூ ஃபார் மணி அப்படின்ற மாதிரி, பார்க்குறதுக்கு நல்லா காத்திரமாக இருக்கணும், ஆனால் அஃபோர்டபுளாக இருக்கணும் அப்படின்ற இன்னோவேஷனையும் வந்து இன்க்ளூட் பண்ணி செஞ்சுருக்கோம். இப்போ இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆர்டிசன்ஸ், அதாவது வந்து கோல்ட்ஸ்மித்ஸ், அதே போல் க்ரியேட்டிவ் டீம், டிசைனர்ஸ், அப்புறமா மார்க்கெட்டிங் டீம், அந்த மாதிரி எங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய 1500 எம்ப்ளாயீஸ் ஓட சப்போர்ட், இதை எல்லாத்தையுமே உணர்ந்து கஸ்டமர்ஸ் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெஜாரிட்டி சப்போர்ட், இதெல்லாம் தான் வந்து ஏவிஆர் சொர்ண மஹால் அப்படின்றது இன்னும் எங்களை வந்து ஊக்கப்படுத்துது, நல்லா செய்யணும் அப்படின்றத ஊக்கப்படுத்துது. இதுக்கு நாங்கள் எல்லாருமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப என்கரேஜிங்காகவும் இருக்குது. Thank you so much. Thank you. நீங்கள் எல்லாருமே இந்த ஈவெண்ட் வந்து லான்ச்சுக்கு வந்திருக்கீங்க. Very soon we'll unveil the collections. Thank you so much.